அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செயலில் வேகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு தருணம். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து உச்சம் அடைஞ்சு உட்காரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய திசா புத்தி, உங்களுடைய கோச்சாரங்கள் முதல்ல நல்லா இருக்கா ஒரு தடவை பாருங்கள். ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் நீங்கள் பொது பலனை பார்த்துக்கிட்டாலும் சுய ஜாதகன்றது ஒன்று நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். பழமொழி சொல்லுவாங்க, தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுறனால கூட ஒற்றை மண்ணு தான் ஒட்டுமா. ரெண்டாவது மங்கை மது சூது இந்த மாதிரி விஷயத்தில் போனாலும் இதை தவிர வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம வந்து விரலுக்கு தகுந்த வீக்கத்தோடு வச்சுக்கிட்டால் பரவாயில்ல. பெருசாக நம்ம ஏதாவது வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு கமிட்மெண்ட் வச்சுட்டோம் அப்படின்னா அதாவது இந்த குரு பகவான் நம்ம முன்னே சொன்ன மாதிரி தான், அதாவதுன்றது பெருசாக ஒன்று செலவு கொடுத்துட்டு போயிடுவார். நல்லதோ கெட்டதோ குரு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நண்பருக்கு நண்பராக இருக்கிறார். உங்களுக்கு குரு சந்திர யோகத்தோடு வரக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால பொறுமை, நிதானம், கவனம் இது மூணு செயல் பிடிச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த விரைச்சனி உங்களுக்கு பெருசாக ஒன்றும் பாதிக்காது, நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா guru peyarchi பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த guru peyarchi ஆகக்கூடிய ஒரு தருணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் மே மாதம் பதினாலாம் தேதியில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஆறாவது மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு போகக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு வருடம் பதினேழு நாட்கள் மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் கிட்டத்தட்ட இந்த கடக ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு. தமிழ் வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விசுவாவசு வருடத்தில் சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இந்த guru peyarchi ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறுறாரு. அப்படி மாறக்கூடிய இந்த குரு பகவான் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக பலன்களை கொடுக்க போகிறாரா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, குரு பகவான் அப்படின்னா நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு தான். ஒம்பது கிரகத்தில் ஒரு தனக்காரகன், ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்வாதாரத்தை வளர்த்தி விடுறவர் யாருன்னா இந்த குரு பகவான் மட்டும்தான். அதுக்காக தான் குரு பகவான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, குரு கொடுப்பார் எவர் தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவார், குரு பார்த்தா கோடி நன்மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் குரு வந்து சொந்தக்காரரு, அதாவது அதிபதின்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஆனால் குரு பகவான் வந்து உச்சம் அடைகிற வீடு எந்த வீடுன்றது எத்தனை பேருக்கு தெரியும்? நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. குரு பகவான் உச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்கள் வீட்டில் மட்டும்தான் குரு வந்து உச்சம் அடைவார். நீச்சம் அடைகிறது பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசியில் குரு பகவான் நீச்சம் அடைவார். அப்போ குருவுக்கு, அதாவது நீச்சத்துக்கும் உச்சத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சம் அப்படின்னா அதிர்ஷ்டம், அந்த வீட்டுக்கு குரு நல்லதை செய்ய போகிறார் எப்பயுமே. அதாவது நீச்சம் அப்படின்னா செயல் இழந்துட்டார், நீச்சம்னா செயல் இழந்துட்டார், அந்த கிரகம் அந்த இடத்துல வேலை செய்யாது. உச்சம் அப்படின்னா அதிர்ஷ்டம், சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சமடைகிற ஒரே ஒரு வீடு பார்த்தீங்கன்னா அது உங்களுடைய கடகராசியில் மட்டும்தான். எப்பயுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, கடகராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அப்போ இந்த சந்திர பகவானும் சூரியனும் ஒன்றா சேர்ந்தா குரு சந்திர யோகம்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு தெரியுங்களா? எப்பயுமே குருவும் சந்திரனும் ஒன்றா சேர்ந்துட்டா குரு சந்திர யோகம், அது அதிர்ஷ்டம். அது அதனால தான் குரு வந்து உங்கள் வீட்டில் வந்து உச்சமடைகிறார். அப்போ அந்த உச்சமடையக்கூடிய அந்த குரு பகவான் இப்போ வந்து கட்டன்றதை பார்த்துட்டிங்க அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வராரு. அப்போ உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு வரார். செலவு ஆனால் கூட அது முதலீடு மிச்சமாகும். தலைக்கு வர்றது தலைப்பாக்கோடு போகும். ஐயோ கெட்டது வரப்போகுதே கெட்டது வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பயந்துக்கிட்டே இருந்தால் அதுதான் நமக்கு நிச்சயமாக பெரும் நம்ம நஷ்டத்தை கொடுத்துருவார். இப்போ உங்களுக்கு குரு வந்து விரைய குருவை வந்துட்டார், நான் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் விரைய குருவை வந்துட்டாருன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? விரயத்தை பண்ணுங்க, ஆனால் அதே விரயத்தை சுப விரயமாக பண்ணுங்கன்னு சொல்கிறேன் நான். சுப விரயம் பண்ணுறதுக்குண்டான அருமையான ஒரு தருணம். ஆல்ரெடி கடகராசிக்காரங்களுக்கு ஒரு ரெண்டரை வருட காலமாக எவ்வளவோ ஒரு சிரமத்தெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தார் இந்த சனி பகவான். கொஞ்சம் நஞ்ச கஷ்டமெல்லாம் இல்லை. கடகராசிக்கு அஷ்டமத்து சனி பிடிச்சி உங்களுக்கு ரெண்டரை வருஷமாக ரொம்ப ஆட்டி படைச்சி எடுத்துட்டார். கிட்டத்தட்ட வண்டி வாகனத்தில் விபத்து, தொழில் முடக்கம், கடன் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளார போராட்டம், நிம்மதியில்லாத வாழ்க்கை, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி, ரெண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய நகை நெட்டு பதில் கொண்டு எல்லாம் கொண்டு போய் ஒன்று விற்கலாமா இல்லை அழிக்கலாமா இல்லை கட்டன்றதை அடமானம் வைக்கலாமான்ற நிலைமைக்கு வந்துட்டீங்க. ஆனால் அப்பயே உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ஒன்று சனி நம்ம கஷ்டத்துக்கு கொடுக்காத முன்னையே கடன் பட்டாவது சுப விரயம் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த விரயம் உங்களுக்கு முதலீடுல போயிருக்கும். அதுபோல தான் இப்பயும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு குரு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு விரைய குருவாக வராரு, பயப்படவே வேண்டாம். ஏன்னா குரு பகவான் வந்து எப்பயுமே ஒரு மனிதனுக்கு வந்து நற் நற்பலன்களை கொடுப்பாரா தவிர கெடு பலன்கள் கொடுக்கவே மாட்டார். புரியுங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா செயல் இல்லை, வேகப்படுத்துங்க, அதிகப்படுத்துங்க. உங்களுடைய அதாவதுன்றது உங்களுடைய மூளை கொஞ்சம் அதிகமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அப்போ உங்களுக்கு தெரியும், இப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமா, இல்லை அது செய்யலாமா இது செய்யலாமா. கையில் காசு இல்லை, தப்பு இல்லை. அதாவது ஒரு வந்து நமக்கு வந்து செலவாகலை நஷ்டமாயிடுச்சுன்னு விட்டுட்டோம்னா அது ஒரு பொருள் விற்று கூட அழிச்சிட்டு போயிடுவான். ஆனால் அதே ஒரு பொருள் அடமான வச்சியோ கூட அது ஒரு சுப விரயம் ஆக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வாழ்வாதாரத்தை வளர்த்தி கொடுத்துருவார். முதல்ல உங்களோட மைண்டில் அதை வச்சுக்கோங்க. விரையச்சனி, நீங்கள் பயப்படவே வேண்டாம். புரியுதுங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம தேவை என்ன இருக்குது, நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்கிற முதல்ல பாருங்கள். பிள்ளைங்களை படிக்க வைக்கிற ஸ்டேஜில் இருக்கிறோமா, நல்ல ஸ்கூலில் நல்ல காலேஜில் படிக்க வைங்க, தப்பு இல்லை. ஏன்னா இந்த செலவு அப்படி போயிடும். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்துருக்கிறது விரைய குரு, விரயத்தை பண்ணுவான். அதை நல்ல விரயமா கெட்ட விரயமா அது உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? அதே சமயத்தில் இப்படி இருக்கும்போது உங்களுடைய அமைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதி தான் எப்போ இந்த குரு. அது உங்களுக்கு தெரியுமில்ல. ஆறாம் இடம் அப்படின்னா உங்களுக்கு ரோகஸ்தானத்துக்கும் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா அந்த குரு தான். அப்போ உங்களுக்கு ஆறாம் இடம் அப்படின்னா வம்பு வழக்கு கடன் நோய் நொடி பிரச்சனைக்கு உண்டான இடம் உங்களுக்கு வந்து ஆறாம் இடம். அப்போ அந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு குரு தானே. அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தலைக்கு வர்றதை தலை போக்கோட போகட்டும்ன்ற மாதிரி ஏதாவது வருமுன் காப்போம். சின்ன பிரச்சனையாக இருந்தால் கூட தப்பு இல்லை, பத்து ரூபா கடன் வாங்கிட்டா போய் ஹெல்த்து பார்த்துக்கோங்க. கடன் ஆகுது தப்பு இல்லை, உடம்பு நம்ம சரி பண்ணிக்கிறோமில்ல. அதே மாதிரி ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். நமக்கு வந்து என்னென்னா ஒரு பிரச்சனை நம்ம வந்து கட்டன்றது முடிகிற மாதிரி இருக்குது, அது நம்ம வந்து கட்டன்றது அதை எப்படி முடிக்கலாம் யோசனை பண்ணுறது தப்பு இல்லை. பத்து ரூபா லஞ்சம் கொடுத்தோ இல்லை பத்து ரூபா அதாவது ஒருத்தர் கையில் கொடுத்தோ நம்ம நாலு பேர் கையில் வச்சுக்கிட்டோ நமக்கு வந்து ஏதாவது ஒரு வேலையில் அந்த வேலை சீக்கிரம் முடிகிறதுக்கு உண்டான வேலையை பாருங்கள். மொத்தத்தில் உங்களுக்கு ஆறு ஒன்பது குடைவன் உங்களுக்கு குரு பகவானாக இருக்கிறதுனால கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்லது கண்டிப்பாக சொல்கிறேன், பண்ணிட்டு தான் இருப்பார். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செயலில் வேகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு தருணம். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து உச்சம் அடைஞ்சு உட்காரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய திசா புத்தி, உங்களுடைய கோச்சாரங்கள் முதல்ல நல்லா இருக்கா ஒரு தடவை பாருங்கள். ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் நீங்கள் பொது பலனை பார்த்துக்கிட்டாலும் சுய ஜாதகன்றது ஒன்று நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். பழமொழி சொல்லுவாங்க, தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுறனால கூட ஒற்றை மண்ணு தான் ஒட்டுமா.
அந்த மாதிரி உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தாலும் உங்களுக்கு நேரம் நல்லா இல்லையானாலும் பொது பலனில் பார்த்து புரோஜனமே இல்லை. உங்கள் இண்டிவிஜுவலாக உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தீங்களா, உங்களுக்கு திசா புத்தி அந்தரம் நல்லா இருக்கா, இல்லை மேற்கொண்டு ஏதாவது தோஷங்கள் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருந்தாலோ, ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் ராகு கேது நாக தோஷம் இருந்தாலோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு கூடையவன் சனி சுக்கிரன் தாரதோஷம் இருந்தாலோ, லக்னத்துக்குடையவன் அஞ்சாம் இடத்துல அதாவதுன்றது ராகு கேது குரு சனி இருந்தால் புத்திர தோஷம் இருந்தாலோ நம்மளுடைய வாழ்க்கையில் குழப்பங்கள் கொடுக்க தான் செய்வார். சரிங்களா? முதல்ல வந்து கடகராசிக்காரங்களுக்கு நீங்கள் பெரிய பாரத்தை இப்போ இறக்கி வச்சுட்டீங்க. இந்த கடகராசிக்கு அஷ்டமத்து சனியை இறக்கி வச்சுட்டீங்க, சந்தோஷப்படுங்க. சரிங்களா? அதனால் ஒன்றுமே இல்லை. விரைய குரு வர்றதுனால இது நீங்கள் வந்து இதே ஒரு குழப்பிக்கிட்டே இருக்க வேண்டாம். நம்ம வந்து நமக்கு அதாவது குரு வந்து நமக்கு எச்சரிக்கைப்படுத்துகிறாரு, அவ்வளோதான். விரைய குருவாக நான் வந்துட்டேன், அதனால் வந்து நல்லதோ கெட்டதோ உங்கள் கையில் தான் நான் கொடுக்குறேன், நீங்கள் ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி குரு வந்து நம்ம உங்களை வந்து ஒரு எச்சரிக்கைப்படுத்திட்டார். அதுக்கு தகுந்த மாதிரி அதாவது கணவன் மனைவி உக்காந்து பேசி ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கோங்க. நீ பெரியவனா நான் பெரியவனான்னு போனோம் அப்படின்னா அந்த விரிசல் பெருசாகும். ரெண்டாவது தன்னுடைய பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக எது நல்லது எது கெட்டது, ஏன்னா இந்த மாதிரி விரைய நேரம் வர்றதுனால அதாவது மங்கை மது சூது இந்த மூணு விஷயத்தில் போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நம்ம லாக் பண்ணி வைக்கிறது நல்லது. ஏன்னா அந்த மாதிரி விஷயம் இப்போ வந்து ஆன்லைனில் பணம் கட்டி விளாட்றதோ, ரெண்டாவது மங்கை மது சூது இந்த மாதிரி விஷயத்தில் போனாலோ, இதை தவிர வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம வந்து விரலுக்கு தகுந்த வீக்கத்தோடு வச்சுக்கிட்டால் பரவாயில்ல. பெருசாக நம்ம ஏதாவது வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு கமிட்மெண்ட் வச்சுட்டோம் அப்படின்னா ச அதாவது இந்த குரு பகவான் நான் முன்னே சொன்ன மாதிரி தான், அதாவதுன்றது பெருசாக ஒன்று செலவு கொடுத்துட்டு போயிடுவார். நல்லதோ கெட்டதோ குரு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நண்பருக்கு நண்பராக இருக்கிறார். உங்களுக்கு குரு சந்திர யோகத்தோடு வரக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால பொறுமை, நிதானம், கவனம் இது மூணு செயல் பிடிச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த விரைச்சனி உங்களுக்கு பெருசாக ஒன்றும் பாதிக்காது, நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? இதை விட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி அதாவது சூரிய பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாருன்னு பாருங்கள். தனக்காரகன் ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன் உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருக்கிறாரா அது ஒரு பார்த்துக்கோங்க. ரெண்டாவது உங்களுக்கு வந்து எப்பயுமே புத்திரஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய், மாங்கல்யக்காரகன். அவர் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்தால் தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் உங்களுக்கு பெருகும். அப்படி இல்லைன்னா தடை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி ஏழாம் இடம் உங்களுக்கு கலஸ்திரக்காரகன் சொல்கிறது உங்களுக்கு மாங்கல்யஸ்தானத்துக்கு அதிபதி எப்பயுமே உங்களுக்கு சனி பகவான் தான். அந்த சனி உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருக்கிறாரா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி இன்றைக்கி சுக்கிர பகவான், அவர் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா மொத்தத்தில் உங்களுடைய திசாபுத்தி கிரகங்கள் நல்லா இருக்குதான்றதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அது மட்டும் நல்லா இருந்துருச்சா உங்களோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும், உங்களுடைய வாழ்வாதாரமும் நல்லா இருக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது குரோதி வருடத்தில் சனி பகவான் பிடிச்சி உங்களை ஆட்டிக்கிட்டு இருந்தார், சிரமம் கொடுத்துக்கிட்டு இருந்தார். இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ கிட்டத்தட்ட இந்த சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இப்போ குரு வந்து உங்களுக்கு பெயர்ச்சி அடைஞ்சு உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் விரயஸ்தானத்தில் வந்ததுனால உங்களுக்கு எச்சரிக்கைப்படுத்துகிறாரு. அதை மட்டும் ஒரு சரியான ஒரு ஃபோக்கஸ் வச்சு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ட்ராவல் பண்ணி போனீங்க அப்படின்னா பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி உங்களுடைய பயணம் பாதை பிரகாசமாக இருக்குன்றதில் மாற்றமே இல்லை. நீங்கள் இதை அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.